ஆஞ்சநேயரை வழிபடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும் என்பது இந்து மத நம்பிக்கைகளில் ஒன்று. குறிப்பாக ஆஞ்சநேயர் வீரம், தைரியம், வெற்றி, கல்வி, செல்வம் ஆகியவற்றின் அதிபதியாக கருதப்படுகிறார். அவரை வழிபடுவதால் கிடைக்கும் முக்கிய பலன்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பொதுவான நன்மைகள். துக்கங்கள், கஷ்டங்கள் நீங்கும். வாழ்வில் உள்ள துயரங்கள், தடைகள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். கிரக தோஷங்கள் நீங்கும். குறிப்பாக சனி கிரக தோஷங்கள் நீங்கும். தீய சக்திகள், செய்வினை, மாந்திரீக பாதிப்புகள் விலகும். பயம் விலகும். மனதில் உள்ள அச்சங்கள் நீங்கி தைரியம் பிறக்கும். நோய்கள் தீரும். நீண்டகால நோய்கள் குணமடைய ஆஞ்சநேயர் வழிபாடு உதவும் என்று நம்பப்படுகிறது. திருமண தடைகள் நீங்கும். குழந்தை பேறு கிடைக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்கள் கைகூடும். ஸ்ரீராமரின் அருள். ஆஞ்சநேயர் ஸ்ரீராமரின் தீவிர பக்தர் என்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் ஸ்ரீராமரின் அருளையும் பெறலாம். தொழில் விருத்தி மற்றும் வெற்றி. தொழில் வியாபார முடக்கம் நீங்கி லாபம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ள தடைகள் நீங்கி நல்ல லாபம் கிடைக்கும். முன்னேற்றம். தொழில், வேலை, வியாபாரம் ஆகியவற்றில் அடுத்த நிலைக்குச் செல்லவும் முன்னேற்றத்தை காணவும் ஆஞ்சநேயர் வழிபாடு உதவும். நினைத்த காரியங்கள் கைகூடும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைத்து எண்ணிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். தாமதங்கள் நீங்கும். காரிய சித்தி மந்திரம் என்று அழைக்கப்படும் ஆஞ்சநேயர் மந்திரங்கள் வாழ்வில் ஏற்படும் தாமதங்களை நீக்க உதவும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு. வேலையில் பதவி உயர்வு, உயர் அதிகாரிகளின் ஆதரவு போன்ற நன்மைகளையும் பெறலாம். கல்வி, செல்வம் மற்றும் வீரம் பெறுதல். கல்வி வளர்ச்சி. ஆஞ்சநேயர் புத்தி, பலம், கீர்த்தி, தைரியம், மனோபலம் ஆகியவற்றை அருளக்கூடியவர். கல்வி ஞானம் கிடைக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க இவரை வணங்கலாம். செல்வம் பெருகுதல். நிதிநிலை மேம்படவும், தடைகள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படவும் ஆஞ்சநேயர் வழிபாடு உதவும். பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுவது செல்வம், வெற்றி ஆகியவற்றை அருளும் என்று நம்பப்படுகிறது. வீரம் மற்றும் தைரியம். ஆஞ்சநேயர் வீரம் மற்றும் தைரியத்தின் அடையாளம். அவரை வழிபடுவதன் மூலம் மனதிலுள்ள பயங்கள் நீங்கி தன்னம்பிக்கையும் எதிர்ப்புகளை எதிர்கொள்ளும் வீரமும் கிடைக்கும். மனத்தூய்மை. ஆஞ்சநேயரை வழிபடுவது மனத்தூய்மை, ஆன்மாவை பாவங்களிலிருந்து சுத்திகரிப்பது போன்ற நன்மைகளை தரும். வழிபாட்டு முறைகள். ராம ஜெபம். ஆஞ்சநேயருக்கு பிடித்தமானது ராமநாமம். ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதுவதும் உச்சரிப்பதும் மிகவும் சிறப்பானது. வெண்ணெய் காப்பு. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவது விசேஷமானது. குழந்தை பாக்கியம், பிரச்சினைகளில் தீர்வு கிடைக்கும். வடை மாலை. வழக்குகளில் வெற்றி பெற வடை மாலை சாற்றி வணங்கலாம். துளசி மாலை. பாவங்களில் இருந்து நிவர்த்தி பெற துளசி மாலை சாற்றலாம். சனிக்கிழமை வழிபாடு. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது சனி பகவானின் கெடு பலன்களில் இருந்து தப்பிக்க உதவும். ஆஞ்சநேயர் மந்திரங்கள். ஓம் ஹனுமதே நமக, ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத் போன்ற மந்திரங்களை உச்சரிப்பது பலன்களை தரும். ஆஞ்சநேயர் வழிபாடு நம்பிக்கையுடன் செய்யப்படும்போது நிச்சயம் வாழ்வில் நல்ல மாற்றங்களையும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவதால் பல சிறப்பான பலன்களை பெறலாம். துளசி விஷ்ணுவுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுவதால் ராமபக்தனான ஆஞ்சநேயருக்கும் அது மிகவும் பிடித்தமான ஒன்று. துளசி மாலை சாற்றி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள். பாவ நிவர்த்தி. துளசி மாலையை ஆஞ்சநேயருக்கு சாற்றுவதன் மூலம் செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேரும் என்று நம்பப்படுகிறது. மன தூய்மை உண்டாகும். மோட்சம். துளசி மாலை சாற்றி தொடர்ந்து வழிபடுபவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. செல்வ செழிப்பு. குடும்பத்தில் நிலவும் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். நிதி நிலைமை மேம்படும். மங்களகரமான நிகழ்வுகள், தடைப்பட்ட திருமணம் போன்ற சுப காரியங்கள் விரைவில் கைகூடும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்டும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். தீராத நோய்களால் அவதிப்படுபவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடுவதன் மூலம் நல்ல பலன் பெறலாம். சகல சௌபாக்கியங்கள். வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் ஆகியவை நிலைக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். துளசி மாலை சாற்றி வழிபடுவதால் எதிரிகள் மற்றும் தீய சக்திகளின் தொல்லை நீங்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடு. இது காரிய சித்தி, தடைகள் நீங்குதல், நவகிரக தோஷங்கள் விலகுதல், குடும்பத்தில் அமைதி போன்ற பல நன்மைகளை தரும் என்று நம்பப்படுகிறது. வெற்றிலை மாலை சாற்றுவதன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான புராணக் கதையும் உள்ளது. இலங்கையில் சீதையை தேடிச் சென்ற ஆஞ்சநேயர் சீதையை கண்டறிந்து ராமரின் செய்தியை அவரிடம் தெரிவித்தார். இதனால் மகிழ்ச்சியடைந்த சீதாதேவி அப்போது கையில் கிடைத்த வெற்றிலைகளை கொண்டு மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு அணிவித்தாராம். அன்று முதல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றும் வழக்கம் ஏற்பட்டது. வெற்றிலை மாலை கட்டும் முறை மற்றும் சாற்றும் வழி. வெற்றிலைகள். வெற்றிலைகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக 11, 21, 27, 51, 108 என்ற எண்ணிக்கையில் பயன்படுத்தலாம். ஆஞ்சநேயர் சிலையின் உயரத்தை பொறுத்து வெற்றிலைகளின் எண்ணிக்கையை தேர்வு செய்யலாம். பாக்கு. ஒவ்வொரு வெற்றிலையிலும் சிறிது பாக்கு, கொட்டை பாக்கு அல்லது சுருள் பாக்கு அல்லது பாக்குத்தூளை வைத்து மடித்து அவற்றை ஒன்றாக கோர்த்து மாலையாக கட்ட வேண்டும். வெறும் வெற்றிலையாகவோ அல்லது ஒரு வெற்றிலையை மட்டும் கொண்டோ மாலை கட்டக்கூடாது. பாக்குடன் சேர்த்து மாலையாக கட்டுவது தாம்பூலத்திற்கு சமமானது என்பதால் மிகவும் மங்களமாக கருதப்படுகிறது. மாலை சாற்றும் நாட்கள்: சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மூலம் நட்சத்திரம் வரும் நாட்களில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது சிறந்தது. வெற்றிலை மாலை வழிபாட்டின் பலன்கள். காரிய சித்தி. நீங்கள் மேற்கொள்ளும் காரியங்களில் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். நவகிரக தோஷ நிவர்த்தி. நவகிரக தோஷங்கள், குறிப்பாக சனி பகவானின் பாதிப்புகள் விலகும். குடும்ப ஒற்றுமை. கணவன் மனைவி இடையே ஏற்படும் பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை மேலோங்கும். பயம் நீங்குதல். மனக்குழப்பம், வீணான பயம் ஆகியவை அகலும். செல்வம் மற்றும் பதவி. இழந்த பதவி மற்றும் பொருள் மீண்டும் கிடைக்கும். கடன் தொல்லைகள் நீங்கும். ஆஞ்சநேயர் ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் பிரசன்னமாவார் என்பதால் வெற்றிலை மாலை சாற்றும் போது ஸ்ரீராம ஜெயராமா ஜெய ஜெயராமா என்ற நாமத்தை 21 முறை உச்சரிப்பது மிகவும் பலன் தரும். இந்த வழிபாடு உங்களின் அனைத்து விதமான நலன்களுக்கும் துணை புரியும்.